இந்த எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடமாகாணத்துக்கு அதிகளவான நிதிகளை விடுவித்து அதே நேரம் சர்வதேச விளையாட்டு மைதானங்களையும் உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. இந்த 16 ஆண்டுகளாக இந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள், ஆண்டவர்கள், இந்த நாட்டை ஆண்டவர்கள் எதையும் செய்யவில்லை இந்த நாட்டின் வடமாகாணத்திற்கு. ஏனென்றால் வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்யும் இலக்குடன் அவர்கள் செயற்படவில்லை. இனவாத ரீதியில் திரும்பவும் இனவாதம் கதைத்து கதைத்தே ஆட்சியை கொண்டு சென்றார்கள். நாட்டை அபிவிருத்தி செய்தோம் என்றில்லை. இன்று எமது அரசாங்கமானது சிறந்த முறையில் பக்கச்சார்பில்லாமல் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைத்து மக்களின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு நாட்டின் அபிவிருத்தியை இலக்காக கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டில் இன நல்லிணக்கம் ஒன்று ஏற்படும் பட்சத்தில் தான் இலங்கை முன்னேற்ற பாதையை இட்டுச் செல்லும் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது எமது அரசாங்கத்துக்கு. அதே நேரம் இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் இராணுவ வீரர்களை மரியாதை செய்யும் போது இன்று முதல் முறையாக காயமடைந்த இராணுவத்திடம் சென்றிருந்தார். அதன் பிறகு அவர்கள் பெற்றோரை சந்திக்கிறார். நினைவு அந்த இடத்தில் சென்று உரையாற்றும் போது தமிழ் மக்களையும் பாதிக்காத வகையில் சிறந்த இனவாதம் இல்லாத ஒரு சிறந்த உரையாக வடமாகாணத்தில் பார்க்கின்றனர்கள். ஆனால் எமது அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல்வாதிகள் திரும்பவும் இனவாதத்தை தூண்டும் விதமாக செயற்படுகிறார்கள். அது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் வெளிப்பட்டது. ஏனென்றால் எமது பிரதேசத்தில் போலி துண்டு பிரசுரங்களை NPP ஆதரவாளர்கள் அணி என்ற ஒரு போலி துண்டு பிரசுரத்தை விநியோகித்தார்கள். எவ்வாறென்றால் பௌத்த கொள்கையை பின்பற்ற வேண்டும் கட்டாயமாக தமிழ் மக்கள் என்ற ஒரு போலி பிரச்சாரத்தை செய்திருந்தார்கள் வடமாகாணத்தில். ஏனென்றால் அவர்கள் முன்னைய காலத்தில் ஆளுங்கட்சியில் இருப்பவர்கள் தான் போலி பிரச்சாரத்தை செய்வார்கள் ஒழிய எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் போலி பிரச்சாரத்தை செய்வதில்லை. ஆனால் இன்று எமது எதிர்த்தரப்பில் இருக்கும் தமிழ் கட்சிகள் இவ்வாறான போலி பிரச்சாரத்தை செய்தார்கள். நாங்கள் அந்த தேர்தல் களத்தில் எந்த போலி பிரச்சாரத்தையும் செய்யவில்லை. எமது நாட்டின் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்து கூறியிருந்தார், அதிகளவான வேலைவாய்ப்பு வடமாகாணத்தில் இருக்கின்றது, 30,000 வேலைவாய்ப்பு இனங்காணப்பட்டிருக்கிறது, அது 16,000 பேர் வடமாகாணத்தில் இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில் எந்த போலி போய் உங்களிடம் பயோடேட்டாவை தாருங்கள், உங்களுக்கு வேலை நியமித்து தருகின்றோம் என்று போலி பிரச்சாரம் செய்யலாம். நாங்கள் கொள்கை ரீதியாக தர்க்க ரீதியாக நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தினோம். ஆனால் நாங்கள் இந்த போலி பிரச்சாரங்களை கண்டு தமிழ் மக்கள் ஏமாறவில்லை என்பதை திடமாக நாங்கள் இந்த இடத்தில் கூறுகிறோம். ஏனென்றால் நாங்கள் இரண்டாவது ஸ்தானத்தில் எம்மை தமிழ் மக்கள் போலி பிரச்சாரம் செய்தாலும் இரண்டாவது இடத்தில் இன்று வைத்திருக்கிறார்கள் வடமாகாணம். இந்த அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது தொங்குவதற்கு இடம் கிடைத்தால் அதில் தொங்கி குளிர்காய்வது வடிவாக தெரிம்படுகிறது. பலர் என்று கூறுகிறார்கள், காணி சுவீகரிக்க போகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. அவ்வாறு நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அந்த சுவீகரிப்பானது மக்களுக்காக நலன் சார்ந்துதான் நாங்கள் செயற்படுகிறோம். ஏனென்றால் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் காணி பிரச்சனை என்பது பல இன்னல்களை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உறுதிப்பத்திரம் இல்லை, விவசாயம் செய்கின்றனர். விவசாயம் செய்யும் போது அவர்களுக்கான உறுதி அந்தஸ்து வழங்கப்படவில்லை. இன்று யாழ்ப்பாணத்தில் பலர் உறுதிகளை துளைத்து விட்டார்கள். ஆனால் ஒரு வீட்டுக்கு 2 உறுதிப்பத்திரம் இருக்கிறது. இன்று சட்டத்தரணிகள் பல நுட்பமான முறையில் 2 உறுதிப்பத்திரம் கூட முடித்து இந்த நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெறுகின்றன. அதே நேரம் யுத்த காலத்தில் சுவீகரிக்கப்பட்ட இடங்கள் கூட எடுத்துக்கொண்டால் முன்னைய அரசாங்க ஆதரவுடன் பல இடங்களை புலம்பெயர் தேசத்தில் இன்று வசிக்கின்றனர்கள். சுருக்கமாக சொன்னால் ஸ்ரீதா தியேட்டர் என்ற ஒரு தியேட்டர் இருக்கின்றன. முன்னைய ஆட்சியாளர் அமைச்சர்களாக இருந்தார். அது ஒரு தனிநபருடைய காணி. அதை சுவீகரித்து வைத்துக் கொண்டு இன்று வரைக்கும் விடவில்லை. அதே நேரம் அதற்கு அருகில் இருந்த கடையையும் சுவீகரித்து வைத்திருக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் மக்களுடைய காணிகளை நாங்கள் மக்களிடமே ஒப்படைப்போம். அந்த சுவீகரிப்பானது அன்றத்தோழர் ஒன்று கூறியிருந்தார், வடமாகாணத்தில் அதிகளவான தெங்கு உற்பத்தி வலயங்களை அடையாளம் கண்டிருக்கிறோம். ஏனென்றால் அந்த பிரதேசங்களை நாங்கள் அடையாளம் காண வேண்டும். இன்று அரச காணி எது, தனியார் காணி எது என்று தெரியாமல் இருக்கிறது. இவ்வாறான நாங்கள் ஒரு சட்டமூலத்தை கொண்டு வரும் போது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடையாளப்படுத்தும் போது நாங்கள் யாருடைய வீட்டையோ குடிமனைகளை ஒழுப்பி நாங்கள் சுவீகரிக்க போறதில்லை. அவ்வாறு நாங்கள் செயற்படுமா இருந்தால் திரும்பவும் இன நல்லிணக்கம் ஏற்படாது இந்த நாட்டில். அதனால் நாங்கள் அதை அடையாளம் படுத்தும் போது அவர்கள் தங்களுடைய ஒரு அத்தாட்சி பத்திரங்களை, சுருக்கமாக சொன்னால் கிராம சேவகரிடம் அந்த பிரதேசத்தில் விவசாயம் செய்வதற்கான குறிப்பிட்ட கால நடவடிக்கையை காட்டுவார்களானால் அவர்களுக்கான உறுதிப்பத்திரத்தை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம்.